இப்ப தான் வீடியோ பார்த்தேன். எல்லாருமே வந்து நாயை வந்து இது பண்ணுவீங்க. எத்தனை பிள்ளைகளை நாய் கடிக்க தெரியுமா? முட்டாள்தனமா எல்லாரும் பேசுறீங்களே. உங்க பிள்ளைகளை கடிச்சு கொதறி அந்த பிள்ளைகளுக்கு இந்த அது என்ன நோய் இல்ல? என்ன நோய்?
என்ன நோய்?
என்ன நோய்?
ரேபிஸ்.
ரேபிஸ். ரேபிஸ் நோய் வந்து அந்த பிள்ளை துடிச்சு போச்சுல, அப்ப நெஞ்சு வலிக்கும். ஆமா, இப்ப எல்லாருமே சும்மா போட்டுக்கிட்டு எல்லாம் நான் இப்ப நியூஸ்ல பாக்கேனா. என்ன பாருங்க, என் பையனை பாருங்க, என்ன பாருங்க, என் பையனை நாய் கடிச்சு இந்த கணத்து தோண்டிட்டு இருக்கு பாருங்க, என்ன பாருங்க. அப்ப பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒண்ணுச்சுன்னா யாரு பாப்பா? பெத்தவனுக்கு தான் தெரியும் பிள்ளைய பத்தி. சும்மா போட்டு நாயை வளர்க்கணும்னா நீங்க உங்க பாட்டு வீடை கட்டுங்க. வீடை கட்டி நல்ல நல்ல சூப்பர் காம்பவுண்ட் சோறு போட்டு உள்ள அவ்வளவு தெரு நாய் எல்லாத்தையும் போட்டு உள்ள வளைங்க, சோற போடுங்க. பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம நெஞ்சு தாங்காது. ஆமா, எத்தனை பிள்ளைகளை துரத்துது, எத்தனை பேரை துரத்துது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.